இத்தனை ஆடுகளை ஏத்திட்டு கயிறு கம்போட எங்க போறாங்கன்னு பாக்குறீங்க. ஹலோ ஃபோக்ஸ், நான் தான் கே கோகுல். இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீ மாரியம்மன் கோவில், ஸ்ரீ காளியம்மன் கோவில் எருது பிடிக்கிற பண்டிகை ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. வாங்க பார்க்கலாம். சேலம் ஜாரி கொண்டலாம்பட்டியில வருஷ வருஷம் பங்குனி மாதம் நடத்துற திருவிழா ஸ்ரீ மாரியம்மன் காளியம்மன் பண்டிகையில பங்குனி மாதத்தோட முதல் வாரமான சனிக்கிழமை எருது பிடிக்க வேண்டுதல் வச்சுட்டு அவங்கவுங்க கோர்வைக்கு மக்கள் போவாங்க. மொத்தம் எத்தனை கோர்வை இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆறு கோர்வை இருக்குங்க. ஏழுமாத்தானூர், இளம்பிள்ளை, அமரகுந்தி, கல்லாயி, அயோத்தியப்பட்டினம், பெருமாகவுண்டம்பட்டி, இப்படி மொத்தம் ஆறு கோர்வை இருக்குங்க எங்க கொண்டலாம்பட்டியில. கொண்டலாம்பட்டி சிறப்புல ஸ்ரீ மாரியம்மன் நோம்பி, காளியம்மன் நோம்பி இதுவும் ஒரு வகையில சிறப்பான பண்டிகைங்க. எங்க ஊர் பண்டிகையில எருது பிடிச்சிட்டு வந்த வாட்டி அன்னைக்கு நைட்டு தான் கம்பம் போடுவாங்க. மக்கள் வேண்டுதல் வச்சு அம்மா நடத்தி கொடுத்த வாட்டி ஆடு, அரிசி, கோழி அது வந்து எருது பிடிச்சிட்டு வர மக்களுக்கு விருந்து பிரசாதமா தருவாங்க. அங்க எங்க கொண்டலாம்பட்டியில இந்த பண்டிகையை நாங்க இன்னும் வருஷம் வருஷம் பாரம்பரியமா நடத்தி வந்துட்டு இருக்கோம். இவங்க சனிக்கிழமை நைட்டு கிளம்பி புதன்கிழமை காலையில வந்து சேர்ந்துருவாங்க. நானும் அங்க போயிட்டு ஆடு